தமிழோடு என்னையும் இந்த மேடைக்கு அறிமுகம் செய்த தமிழ்மாறன் ஐயா அவர்களுக்கும் அதற்கு வழிமை கொடுத்த மலர்கொடி அம்மா அவர்களையும் இந்நேரம் நினைத்து பார்க்கிறேன். அரண்மனைனாவே சுகம்தான். அந்த அரண்மனை சுகபழனி அவர்கள் நேற்று வரை தனது நூல்களுக்காக சுகவீனமாய் இருந்திருப்பார். இன்று முதல் அவர் மகிழ் உயரங்களை தொட்டிருப்பார். இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய என் மனம் விரும்பும் பேராசிரியரும் எனது நல் வழிகாட்டியுமான ஐயா தமிழ்மாறன் அவர்களை வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். ஒரு வகையில் என்னை வளர்த்தெடுத்ததில் பெரம்பலூர் மண்ணுக்கு அதிக பங்கு இருக்குது. அதுலேயும் பதியம் இலக்கிய அமைப்பிற்கு மிக அளப்பரிய பங்கு இருக்குது. ஒரு சாதாரண ஒரு மண்மனையும் குயவன் மண்ணை தான் எடுத்து வந்து போடுவாங்க. இந்த மண் வந்து எந்த வகையில் மாறும் அப்படிங்கிறத அவனுடைய உள்ளுணர்வு தான் கொண்டு போகும். அதுபோல சின்ன சின்ன வார்த்தைகளை கோர்த்து இதுதான் கவிதை அப்படின்னு சொல்லி ஐயாட்ட கொடுக்கும்போது அவர் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு நல்லா இருக்கு, இன்னும் நல்லா எழுதுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தார். அதை வந்து தானே மெய்ப்பு திருத்தியும் கொடுத்தாங்க. சொற்களின் பயணம் அப்படிங்கிற முதல் கவிதை தொகுப்பு வந்தது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்னை யாரும் அந்த குளத்துல தள்ளி விட்டதுன்னு வடிவேலு ஒரு முறை கேட்பார். அதுபோல அரியலூர்லேருந்து எனது நண்பர் மௌனன் யாத்ரிகா அவர்கள் பதியம் இலக்கிய சங்கத்திற்கு சிறுகதைக்காக ஒரு சிறப்பு விருந்தினராக வர்றாங்க. ஐயா வந்து அது வரைக்கும் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி கவிதையை பண்ணிட்டு இருந்தோம் போதும், நீங்கள் ஒரு சிறுகதை எழுதிட்டு நீங்களே படிச்சிருங்களேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. தொல்காப்பியத்தில் சொல்லுவாங்க, பாடல் சான்ற புலனறி வழக்கம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பாடல் என்பது நமக்கு இயல் இசை நாடகம் அப்படிங்கிறதுல தமிழே வந்து இசைதான் சொல்லுவாங்க. பெரும்பாலும் தமிழ் சொற்கள்ல இசை சொற்கள் தான் மிக அதிகமாக இருக்கிறது, இயல் இசை நாடகம் அந்த இதில். அதே போல வல்லினம் மெல்லினம் இடையினம் அந்த இதுல மெல்லின வார்த்தைகள் தான் வந்து ஒரு இசையை வந்து மிக உயரத்துக்கு கொண்டு போகும்.
இந்த மாதிரியான மென்மையான போக்கு தமிழ் மொழியில மிக அதிகமாக இருக்கிறது. அப்போ அந்த மாதிரி சொற்கள்லாம் தேர்ந்தெடுத்து நிறைய நீங்க படிங்க, எழுதுங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் நிறைய வாசித்தேன். வாசிச்சதுக்கப்புறம் அந்த சிறுகதை தொகுதி அதில் முதல் ஒற்றைப்பனை அப்படின்னு எழுதியிருந்தேன். அதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து காட்சி படிமம் தான் இருந்தது. அது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சிலாகிச்சாங்க. அதே போல் அதனுடைய நிறைவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன சொற்கள் ஒரு கவிதையாக மாறுது, ஒரு சின்ன சின்ன வார்த்தைகள் ஒரு சிறுகதையாக மாறுது, அது புத்தகமாக மாறுது. அதற்கப்புறம் தான் ஒரு படைப்பாளன் தன்னைத்தானே உணர்கிறான். அதே போல சுகபழனி அவர்களும் இன்று தன்னை நிறைய உணர்ந்திருக்கிறார். உடலுக்கும் மனதுக்கும் ஒரு மிகப்பெரிய உறவை ஏற்படுத்தி கொடுப்பது இலக்கியம் என்பது எனது கருத்து. நீங்க சிரிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு நூலை படிக்கலாம், சிந்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு நூலை படிக்கலாம், உணர்வுபூர்வமா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா ஒரு நூல் படிக்கலாம். 10,000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பார்த்தோம்னா கிரேக்கத்துல மன வைத்தியசாலை அப்படின்னு நூலகத்துக்கு ஒரு பேர் எழுதியிருந்தாங்க. அப்போ நம்மளுடைய கீழடி இந்த அமைப்புல கிட்டத்தட்ட 3500 ஆண்டுகள் 4000 ஆண்டுகள் நம்ம ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அதுக்கு மேல கூட சொல்றாங்க. ஒரு ஆங்கில பேராசிரியர், மொழியியல் அறிஞர், தமிழ் வந்து 10,000 ஆண்டுகளுக்கு முந்தையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்றாலும் வரலாற்றுக்கு சாட்சியங்கள் தேவைப்படுகிறது. அப்போ அந்த சாட்சியத்தை சொல்லும்போது நமக்கு கீழடி இருக்கு, சிவகலை இருக்கு, அதுலேருந்து எடுக்கக்கூடிய வட்டெழுத்துக்கள் இருக்கு, கீறல்கள் இருக்கு. இதெல்லாம் வந்து தமிழை வந்து இன்னும் கொஞ்சம் மேன்மைப்படுத்த முயற்சி செய்கிறது. அதனாலதான் அரசு கூட பார்த்தோம்னா 193 மொழிகள் ஐநாவால ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த அனைத்து மொழிகளையும் திருக்குறளை வந்து மொழிபெயர்ப்பு செய்ய சமீபத்தில் அறிவிச்சிருக்காங்க. ஆக அப்பேற்பட்ட சிறந்த மொழிகளால் நாம் மேலும் மேலும் உயரம் செல்கிறோம். நமது தாய்மொழி என்பதே நமக்கு சிறப்பு தான். நீங்க எங்க வேணா பிறந்திருக்கலாம், ஆனா நீங்க தமிழ்நாட்டில் பிறந்தோம் அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் நம்ம கொடுத்து வச்சவங்களா தான் இருப்போம். பல்வேறு விதமான அறிஞர்கள், இலக்கியத்துல 80% நோபல் பரிசு பெற்ற பெரிய பெரிய ஆளுமைகள் இருக்காங்க. அந்த இலக்கியம் எல்லாமே எதன் அடிப்படையில் வந்ததுன்னா உரைநடையின் அடிப்படையில் வந்தது. அதுல நம்ம சிறுகதையில் வந்து பார்த்தோம்னா இரட்டையர்கள் சொல்றாங்க. இடைச்செவல் விருதுநகர் மாவட்டத்துல அங்க இருக்கு. அதுல கி. ராஜாராயன் ஒருத்தர், அதே போல அவருக்கு தோழரா அமைஞ்சிருக்கக்கூடிய கூப்பா அவரு கூப்பா ராஜகோபால், அழகிரி, கூப்பா அழகிரி. அந்த ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாகித்ய அகாடமியில ஒரே ஊர்ல ஒரே நண்பர்கள் ஒரே தெருவில் இருக்கக்கூடிய இரண்டு பேரு சாகித்ய அகாடமி வாங்கிய ஒரு பெருமை உலகத்தில் வேற எந்த மொழிக்குமே கிடையாது. அது தமிழ் மொழிக்கு மட்டுமே உண்டானது. இந்த மகிழ் உயரங்கள் மற்றும் முள் பூவனம் ஆகிய இரண்டு கவிதை நூல்களையும் சொற்கள் தான் வந்து நமக்கு வந்து கவிதையாக மாறி இருக்குன்னா அவர் ரொம்ப ரொம்ப தேர்ந்தெடுத்து பயங்கரமான சொற்கள்லாம் போட்டிருக்காரு. அது படிக்கும் போதே ஒரு உள்ளுணர்வை நமக்கு ஏற்படுத்துகிறது. இது எல்லாமே நான் முன்னே குறிப்பிட்டது போல புலனறி வழக்கம் தான் அவருக்கு. ஒரு காட்சி பார்க்குறோன்னா அதை எப்படி நம்ம வந்து சொற்களால் வந்து கொடுக்குறோம், அது எந்த வகையில தன்னை பாதித்தது, தன் உயிரோடு கலந்தது, அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் கொடுக்குறாங்க. பிரசவ வலிங்கிறது 52 புள்ளிகள்னு அறிவியல் சொல்லுது. இன்னைக்கு சுகபழனி அவர்கள் 53வது புள்ளியையும் தொட்டு இருப்பார் என்று நினைக்கிறேன். அதுல எனக்கு மிகவும் பிடித்த ஒரு கவிதை உங்களுக்காக வாசிக்கிறேன். இரவின் தீவிரம். ஒரு நூல் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ் உயரங்கள் அப்படிங்கிறது ஒரு பெண்மையை கொண்டாடக்கூடியது. முள் பூவனம் அப்படிங்கிறது சமூகத்தில் கிட்டத்தட்ட மது மற்றும் போதைப் பொருட்களால 70% குற்றங்கள் நடைபெறுகின்றன என்று குற்றவியல் ஆவண காப்பகம் சொல்லுது. இந்த மது மற்றும் போதை பழக்கத்தினால ஏற்படக்கூடிய தீமைகள் என்னென்ன, ஒரு குடும்பம் எவ்வாறு பாதிப்படைகிறது, அந்த மனையால் எவ்வளவு அசிங்கப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க, அதை வந்து முள் பூவனம் அப்படிங்கிற கவிதை தொகுப்புல கொடுத்துருக்காரு. இப்ப நான் படிக்கிறது அந்த முள் பூவனத்துல 4வது கவிதையான இரவின் தீவிரம். இறங்கும் பொழுதுகளில் விளக்கேற்றி வாசல் நோக்கி இருப்பேன். இன்றும் மதுவோடு குடும்பம் நடத்திவிட்டு நடுநிசியில் வருவாய் என தெரிந்திருந்தும் விளக்கை குளிரவித்து நெஞ்சினில் நெருப்பு மூட்டி விழித்திருப்பேன். உன் மது வாசத்திற்கு வாக்குப்பட்ட இந்த வஞ்சி முட்ட முட்ட குடித்துவிட்டு இரவின் குறுந்தொலைவில் கள்ளனாய் வாசல் நுழைந்து நீ உருட்டும் சோற்றுப் பானைகளோடுதான் உருண்டு கொண்டிருக்கிறது என் வாழ்வு. இது வந்து ஒரு பெண்ணுடைய உச்சபட்ச வலி. எந்த வீட்டு பெண்ணோட ஒரு குடிகார கணவனின் அந்த இல்லத்தினுடைய உச்சபட்ச வலி அது குறிக்கிறது. அடுத்து போதை பிச்சை அப்படிங்கிற ஒரு இது.
அன்று என் வனப்பின் மயக்கத்தில் காலடி பணிந்தவன் இன்றும் பணிந்து கொண்டுதான் இருக்கிறான். நிமிர்ந்திட முடியா மது மயக்கத்தில் முள்ளோடு உறவாடும் பூவனமா என் இளமை அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பார். அப்போ ஒரு நூலை எப்படி வாசிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் அறிந்த ஒரே ஒரு இது, வேற எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. நமக்கு ஒரு அந்த உந்துதல் இருக்கணும். உடல்ல ஒரு ரசாயன மாற்றம் இருக்கணும், ஒரு ஆழ்ந்த அமைதி நிலவணும். அந்த மாதிரி சமயத்தில் நமக்கு பிடித்த ஒரு நூல்கள், நமக்கு பிடித்த ஒரு இசை, நமக்கு பிடித்த ஒரு நண்பர்கள், அவங்களோடு உரையாடுறது, இந்த மூன்றும் இருந்தால் அதை விட சொர்க்கம் வேற எதுவுமே இல்லை. நன்றி, வணக்கம்.